இதுதாங்க இன்னைக்கு தாய்லாந்து மற்றும் கம்போடியா எல்லை பகுதிகளுடைய நிலை. சரமாரியான ஏவுகணை தாக்குதல் மற்றும் வான் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. பொதுமக்கள் அச்சத்துல பாதுகாப்பான இடங்களுக்கும் அரசாங்கம் அமைச்ச பங்கருக்கும் உயிரை காப்பாற்ற தஞ்சம் புகுந்திருக்காங்க. சரி, அப்படி என்னதான் பிரச்சனை? இதை பத்தி இன்னைக்கு முழுமையா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இரு நாட்டோட எல்லை பகுதிகள்லையும் பல கெமுர் கோயில்கள் இருக்குங்க. இது யாருக்கு சொந்தங்கிறது தான் பிரச்சனை. இதில் குறிப்பாக தா முவாந்தான், தா கிராபே, பிரியா விகார் போன்ற கோயில்கள் ரொம்பவும் பதட்டமான இடங்கள். அடிக்கடி இரு இராணுவங்களும் வாக்குவாதம் மற்றும் மோதல்களில் ஈடுபடும். இந்த இடங்களில் இராணுவ முகாம்கள் அமைச்சு மற்றும் அடிக்கடி ரோந்து பணியில் ஈடுபடுறதும் சகஜமான ஒன்று தான். அப்படி 2 நாளைக்கு முன்னாடி ஜூலை 23ஆம் தேதி தா முவாந்தாம் கோயில் இருக்கிற பகுதியில் ரோந்தில் ஈடுபட்ட தாய் வீரர்கள் கம்போடிய இராணுவம் வச்ச கன்னி வெடியில் சிக்கி ஒரு வீரர் காலை இழந்திருக்காரு. இன்னும் சிலர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதுதான் இந்த பதட்டத்துக்கான முக்கியமான காரணம். இந்த தா முவாந்தாங் கோயில் நான் ஏற்கனவே போய் வீடியோ பதிவு செஞ்ச பூரிராம் பக்கத்தில் இருக்கிற ஃபனோங்ராங் சிவன் கோயிலில் இருந்து 64 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு. கம்போடியா, தாய்லாந்து மற்றும் லாவோஸ் பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் இருந்துச்சுங்கிறதையும், இந்த பகுதிக்கும் தமிழர்களுக்கும் எப்படி 1000 வருடங்களுக்கு முன்னாடி தொடர்பு இருந்துச்சுங்கிறதையும் விளக்கமாக பார்த்துருக்கோம். நீங்கள் அந்த வீடியோவை இன்னும் பார்க்கலனா மறக்காமல் அந்த வீடியோவையும் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்கை கொடுத்துருக்கேன். இந்த பகுதிகளுக்கு நேரில் போன அனுபவத்தில் சொல்கிறேங்க, இது ரொம்பவே அழகான இயற்கை கொஞ்சிற ஒரு இடம். குறிப்பாக டாங்ராக் மலைப்பகுதியில் இருக்க பிரியா விகார் கோயில் ரொம்பவும் அழகான ஒரு இடங்க. 10ஆம் நூற்றாண்டுலேயே கட்ட தொடங்கின இந்த சிவன் கோயில் அங்கோர் வாட்டை கட்டின 2ஆம் சூரியவர்மன் காலத்துல தான் கட்டி முடிச்சிருக்காங்க. இயற்கை எழிலோட டாங்ராக் மலைத்தொடரோட உச்சியில கட்டப்பட்ட இந்த கோயில் ஒரு ஆன்மீக சின்னமா மட்டும் இல்லாம அரச அதிகாரத்தின் அடையாளமாகவும் இருக்குங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்.
கெமூர் ராஜ்யத்தோட வீழ்ச்சிக்கு அப்புறம் இந்த கோயிலை தாய்லாந்து மற்றும் கம்போடியா ரெண்டு நாடுகளுமே ஒரு பாரம்பரிய சின்னமாக பார்க்குறாங்க.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.